போற்றி ஓம் நம சிவாய.
திருச்சிற்றம்பலம். இன்றைய நாள் இனிய நாளாக இறைவேட்டல். கைகளை கோர்த்து கண்களை மூடி அமைதியாக அமர்ந்திருக்கின்றோம். நாம் இருக்கும் இந்த இடம் முழுதும் நிறைந்துள்ள குருவருளும் திருவருளும் நம்முடைய உள்ளும் வெளியும் நிறைந்து உன்னதம் செய்விக்கின்றன. சாந்தலிங்க பெருமான் பெற்றோர்கள் அருள் ஆசான்களை போற்றுகின்றோம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். ஓங்காரம் இணையாக ஓ. ஓவை உள்வாங்கி ஓசையை முடுக்கி வாக்கினை மௌனமாக்கி சொல்லிக்கொண்டே உடல் முழுவதும் உணர்கின்றோம். தண்டுவட நாடி சுத்தி இடது நாசி அடைத்துக் கொள்கின்றோம். முதுகினுடைய அடியிலே மூலாதாரத்திலே இருந்து தண்டுவடம் வழியாக வலது மூச்சோடு அருளாற்றலை உச்சிக்குலுக்கிக் கொண்டு செல்லுகின்றோம். வலது நாசி அடைத்துக் கொண்டு இடது மூச்சை விட்டுக்கொண்டே கீழே வருகின்றோம். ஓங்கார் உணர்வோடு உயிர்காற்றை இறைவழுக்கிக் கொண்டு செல்லுகின்றோம். இடது நாசி அடைத்துக் கொண்டு வலது மூச்சை விட்டுக்கொண்டே மூலாதாரம் வருகின்றோம். பிரணவ பிணைப்போடு உயிர் வழியை உச்சிக்குழியாகிய இறைவழுக்கிக் கொண்டு செல்லுகின்றோம். அங்கு சிவலிங்க திருமேனியில் சாந்தலிங்க பெருமானை எண்ணிய வண்ணம் உயிர்த்துக் கொண்டிருக்கின்றோம். அப்பெருமானுக்கு நன்னீராட்டி நல்லாடை பணிந்து திருநீரும் பூவும் சாத்தி நரும்புகையிட்டு நல்விளக்கு காட்டி நல்ல முதூட்டி நட்பேர் ஒளியால் தொழுகின்றோம். தாயினவிறங்கி எந்தனை வந்து ஆண்டருள் தூயவன் சரணமே சுமக்க எந்தலை வாய் துதி செய்ய கரமல துய்த்துள நேயமோடு அனுதினம் நினைக நெஞ்சமே என உள்ளம் பெருங்கோயில் ஊனுடம்பு ஆலயம் எனத் தெளிந்து நம்மையே எண்ணத்தால் மும்முறை வலம் வந்து உடல் மண்தோய வணங்கி அமர்கின்றோம். திருச்சிற்றம்பலம். நன்னாள் விண்ணப்பம். போற்றியோம் நம சிவாய. இன்று தொல்காப்பியர் ஆண்டு 2700 35, திருவள்ளுவர் ஆண்டு 2055, மெய்கண்டார் ஆண்டு 801, ஆடித்திங்கள் இரண்டாம் நாள், பொது ஆண்டு 2024 ஜூலை 18 வியாழக்கிழமை 12ஆம் வளர்பிறை மாலை 7:30 மணி வரை கேட்டை விண்மீன், காலை 3 மணி வரை அருட்பணுவல். தெய்வ திருவள்ளுவநாயனார் அருளி செய்த உலக பொது தமிழ்மறையாகிய முப்பாலிலே இருந்து 822வது திருக்குறள். நட்பிற்கு உறுப்பு கெழுதகைமை மற்ற அதற்கு உரியாதல் சான்றோர்கடன். ஆடித்திங்கள் நண்டு வடிவ கடக வீடு, திருந்து தேவன்குடி, மூன்றாம் திருமுறை. வீதி போக்கவன வினையை விட்டுவன ஓதியோர்க்கு அகப்படா பொருளையோர் விப்பன தீதில் தேவன் திருந்து தேவர் தேவதேவைதிய ஆதி அந்தமிலாடிகள் வேடங்களே. வியாழக்கிழமை திரு இரும்புளையாகிய ஆலங்குடி இரண்டாம் திருமுறை. தோழலார்களே தொழு தொண்டர்கள் சொல்லீர் குழலார் மொழிக்கோள் வளையோடுடனாகி எழிலாரிரும்பூலையிடம் கொண்ட ஈசன் கழ்தான் கரிகானிடையாடு கருத்தே. கலியநாயனார், கோட்புலி நாயனார், காட்டுப்புத்தூர் நாராயண பிரமேந்திர சுவாமிகள், ராணிப்பேட்டை குமரகுரு சுவாமிகள் ஆகிய அருளாளர்களோடும் ஆலவாய், திருமாந்துறை, ஆச்சாள்புரம், மயிலாடுதுறை, திருக்குற்றாலம் ஆகிய தலங்களோடும் தொடர்புடைய துளங்கொளி வடிவ கேட்டை விண்மீன். பொடிகள் பூசி தொண்டர்வின் செல்லப் புகழ் விம்மி கொடிகளோடும் நாள் விழாமல் குற்றாலம் கடிகள் கொன்றை கோவில மாலை காதல் செய் அடிகள் மேய நன்னகர் போலும் அடியீர்கால். சிவஞான போதம். செம்மலனுந்தாள் சேரலொட்டா மலங்கழி அன்பருடுமறி மாலரணேயமும் அழிந்தவர் வேடமும் ஆலயம் தானும் அரண் எனத் தொழுமே. ஆதீனப்பணுவல். வைராக்கிய தீபம் 101. ஒருவனுக்கு இருளற்று உரிய சிற்றுரூபம் உள்ளவா விளங்கி நின்று அரும் இப்பருவரல் உருவப்பற்று மற்றது நேர் படுமளவு இறைபுரிதரும் ஐங்கருமம் எவ்விடத்தும் கண்டு தற்செயலை கைவிடுத்து அச்சமாதிய உள்மறுவுராதகற்றி தவம் செய்வழக்கால் வாழி எங்கள் குரவன் நீடூழி.
கைலை குருமணி அவர்களின் சாந்தலிங்கர் பதிற்றுப்பத்தந்தாதி. மானே நோக்கி மணாலாவுன் மன்றுள்ளாடும் மாமணியே தேனே அணையதெந்தமிழ்ப்பா செப்பும் அவர்கள் உளம் திருத்தும் கோனே என்று புகழ்ப்பாக்கள் கூறி அன்பு செய்து எமது உனே உருகப் பேரூரில் உளாதீனத்துயர் தனித்தலைவா என ஓதி துதித்து வணங்கி நிகழ்கின்றோம். வேண்டுதல் வாழ்த்து. மனத்தகத்தும் தலைமேலும் உச்சியிலும் திகழ்கின்ற சேவரம்பொருளின் திருவருளாலே எல்லா உயிர்களும் எண்ணம் சொல் செயல்களாலே திருவும் கல்வியும் சீரும் சிறப்பும் திருவடி புகழ்பாடும் திறமும் நல் உருவும் சீலமும் ஊக்கமும் தாழ்வுறா உணர்வும் பெற்று உருவமைப்பு குணம் அறிவின் உயர்வு கீர்த்தி உடல் வலிவு சுகம் செல்வம் ஆகியவற்றில் உயர்ந்து வழங்க வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். நாள் முழுவதும் நம்முடைய உள்ளம் உடல் உரையாலே தொடர்பு கொள்வோர் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். மனமொழி மெய்களாலே தொடர்புடைய குடும்ப அன்பர்கள் நண்பர்கள் சுற்றத்தார் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். கல்வி, தொழில், வாணிகம், பணி, தொண்டு ஆகியவற்றில் தொடர்புடைய மேலாண்மையினர், உடன்பணியாற்றுவோர், பணியாளர்கள், வாடிக்கையாளர் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். இன்று பிறந்த நாள் காணும் தமிழ்துறை பேராசிரியர் தனப்பிரியா, கோணவாய்க்கால் பாளையம் மாரிமுத்துவின் குழந்தை தனலட்சுமி, வணிகவியல் பேராசிரியர் உமாமகேஸ்வரியின் தோழி மாயா, இலக்கியவியல் சரஸ்வதியின் தோழன் ரோஹித்தின் அக்கா மயூரா, முத்துலட்சுமியின் தோழன் அபிலாக்ஸ் பாண்டியன், வணிகவியல் அஜய் ஆகியோரும் மணநாள் காணும் அன்பர்கள் அனைவரும் இந்த நலங்கள் அனைத்தையும் பெற்று வாழ்வாங்கு வாழ இறைவன் அருள் புரிய வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். உடல்நலம் மனநலம் குன்றியவர்கள் அவர்கள் நலம் பெற துணை நிற்போருக்கும் இந்த நலங்கள் வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். பகையுணர்வுடையோரும் இந்நலங்களைப் பெற்று நட்புடன் திகழ வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். நிறைவாக நமக்கும் இந்த நலங்கள் வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். திருப்பேரூரான விரவானெறினன் மேலை சிதம்பரம் மைத்தலம் வாழி சிறந்த பச்சை எம்மை உருப்பேராதமைந்த வட்டீஸ்வரன் முதலோர் வாழி உண்மை என்பற் புலவர்கள் வானுளவும் மகிழ்வாரி குரு பேரானந்த அருட்சாந்தலிங்கேசந்தாள் கும்பிடும் மெய்த்தொண்ட நலங்கொண்டு மிக வாழி மறுப்பேரா மறை முதல் நூல் வாழி அவை உரை செய் நலங்கள் முற்றும் வாழிய வாழியவே. திருச்சிற்றம்பலம். போற்றியோம் நம சிவாய. அருள்மிகு அம்பலவான பெருமான் இன்னருளாலும் சாந்தலிங்கப் பெருமான் தன்னருளாலும் குருவருளாலும் இன்றைய நாள் இனிய நாளாக அமையவும், எடுக்கும் செயல்கள் அனைத்திலேயும் வெற்றியும் நிறைவும் மகிழ்ச்சியும் திகழவும் இறையருளை வேண்டியும், பேரூர் உதகை முதவை ஆதீனங்களில் நடைபெறும் காலை மாலை வழிபாடுகள், திருமுறை முற்றோதல், தாண்டக விண்ணப்பம், அன்னம்பாளிப்பு ஆகியவற்றிலும் கலந்து குருவருளும் திருவருளும் பெற வேண்டியும் நிறைவு செய்கின்றோம். காவாய் கனகத்திரளைய போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. தன்கடனடி ஏனையும் தாங்குதல் என்கடன் பணி செய்து கிடப்பது. இரண்டு கைகளையும் உச்சிக்கு மேலே குவித்து வணங்கிக் கொள்ளுகின்றோம். உள்ளங்கையை கண்கள் மேல் வைத்து உள்வாங்கிக் கொள்ளுகின்றோம். உடல் முழுவதும் வருடி வலது உள்ளங்கையை பார்த்து நிறைவு செய்கின்றோம். திருச்சிற்றம்பலம்.